அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறும் உலகம் முழுவதும் பொதிந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த சமூகத்தினுடைய வரலாறுகளையும் சான்றுகளையும் நம்ம பதிவிடும் பொழுது இதற்கான ஒரு எதிர்வினையாக வந்து செராக்ஸ் குரூப்பு அப்படின்னு சொல்லி இந்த மக்களை வந்து அப்படியே வந்து கேலி கூத்து செய்கிறது போல் பதிவிட்டு கொண்டு ஒரு சில பாண்டியர் நாங்கள் தான் பாண்டியர் என்ற ஒரு மதமையோட ஒரு பொய்யான வரலாறை பேசி கொண்டு இருக்கும் அந்த ஜாதி வெறியர்களால் வந்து இது வந்து அவ்வப்போது பதிவிட்டு கொண்டே வர்றாங்க. செராக்ஸா அவங்கள்ட்ட போய் விட்டு கொடுத்துருங்க, நீங்கள் விட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறது மாதிரியும் வலைதளத்தில் பதிவு செய்கிறாங்க. இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், அனைத்து நூல்கள்லையும் வந்து தெள்ள தெளிவாக வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அது கீழடியாக இருக்கட்டும், ஆதிச்சநல்லாக இருக்கட்டும், ஆதிச்சநல்லூர், கொந்தகை, இந்த பூமிக்கு அடியில் பொதிந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் தான். மதுரை ஆண்ட பாண்டிய அரசினுடைய இந்த பாண்டியர்களுடைய வாரிசாக திகழக்கூடிய கோவலன் பொட்டல் கூட பாண்டியர்களுக்கான இடுகாடத்தான் இன்றளவும் வந்து அது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதனுடைய எச்சங்கள் வந்து அரசுகளுக்கு தெரியும். அது இன்றளவும் வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டு தான் வருது. அந்த கோவலன் பொட்டலே பாண்டியர்களுக்கான சுடுகாடு தான். பாண்டியராஜாபுரம் வந்து அந்த ஊரும் இருக்குது, அந்த கோவிலும் இருக்குது. அந்த பாண்டியராஜாபுரத்தில் வந்து தான் பாண்டியர்கள் வந்து இறுதியாக சண்டையிட்டு வெற்றி பெற்றதுக்கான ஒரு சான்றுகள்லாம் எத்தனையோ ஆவணங்கள் இருக்குது. நம்மளுடைய வரலாறு பண்பாடுகள்லாம் வந்து நம்மளே பேச வேண்டியதில்லை. மற்ற சமூகத்தில் ஏகப்பட்ட நபர்கள் வந்து நமக்கான ஆவணங்களையும் சான்றுகளையும் கொடுத்துருக்குறாங்க. 3 மாநிலத்துக்கான பாண்டியர்களுடைய வாரிசுகள் யார் என்பது பார்த்தா கொல்ல நீதிமன்றத்திலேயே மருதையா குடும்பம், மருதைய சுப்பையா பாண்டியர் இவங்கெல்லாம் வந்து வழக்கு பதிவு அதில் செஞ்சபோது, சுப்பையா பாண்டியர்லாம் வழக்கு பதிவு செஞ்ச போது என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் பாண்டியர்களுடைய வாரிசு என்று தான் அடையாளப்படுத்தியிருக்காங்க. கொல்ல நீதிமன்றமே நமக்கு வந்து ஆவணப்படுத்தி அதற்கான தீர்ப்பையும் கொடுத்துருக்குறாங்க. இப்படி இருக்கிற சூழலில் வந்து நம்ம சமூகத்தை வந்து சீண்டிக்கிட்டே வந்து அதை வந்து பேசிக்கொண்டே வந்து இந்த சமூகத்திற்கு முரண்பாடான எதிர்வினையான செயல்களை வந்து செய்து கொண்டே இருக்கின்றாங்க. அதைத்தான் பதிவிட்டு கொண்டு வர்றாங்க. நம்மளும் எவ்வளோதான் அதை கடந்து சென்றாலும் கோமாளித்தனமாக வந்து பைத்தியக்காரத்தனமாக வந்து பதிவிட்டு கொண்டு இந்த சமூகத்தை வந்து ஏளனப்படுத்தும் விதமாகவே அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து அவர்கள் தான் வந்து கோமாளித்தனமாக பதிவிட்டு கொண்டு இந்த சமூகத்தை வந்து எப்படியாச்சும் ஒரு எதிர்வினையான ஒரு செயல்களை தூண்டி விட்டு கொண்டே இருக்கணும் அப்படின்றத வந்து நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் வந்து அவர்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறாது. ஏண்டா இந்த சமூகத்தினுடைய வரலாறு உலக வரலாறு, உலகம் முழுவதுமே இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தான் இந்த உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து குடும்ப கட்டமைப்பை உருவாக்கி இன்றளவும் குடும்பர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாங்க. நாடு நகரங்களை உருவாக்கி குடும்ப கட்டமைப்பை உருவாக்கி அரசர்களையும் அத்தனை வகையான குடிகளையும் உருவாக்கி கொடுத்த ஒரு பெருமை கொண்ட ஒரு மாண்பு கொண்ட ஒரு சமூகம்தான் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர் மக்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து செராக்ஸ் கொடுப்பான். யார்கிட்ட போய் நம்ம செராக்ஸ் எடுக்கிறோம்? நம்ம பாண்டியர்களுடைய வாரிசு. நம்ம ஏன் போய் அடுத்தவங்கள்ட்ட போய் நீ எனக்கு விட்டு கொடு நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இருக்குது. பாண்டியர்களாக வாழக்கூடிய வாரிசுகள் வந்து நம்ம அடுத்தவங்கள்ட்ட போய் விட்டு கொடுங்கன்னு கேட்கறதுக்கான வேலையாக இருக்குது. அப்போ இதெல்லாம் கூறும்போது பைத்தியக்காரத்தனமா இல்லையா? கேலிக்குத்தான விஷயமா தான் இருக்குது. அப்போ நம்ம சமூகம் வந்து ஒற்றுமையாக மற்ற சமூகங்களோட தமிழ்குடி மக்களோட இணக்கமாக வாழக்கூடிய ஒரு சூழலை வந்து இதை கையில் எடுத்துக்கிட்டு இதன் மூலமாக பிரிவினையை ஏற்படுத்தி மீண்டும் மீண்டும் இந்த சமூகம் வந்து எக்காரணத்தை கொண்டும் மற்ற தமிழ் குடிகளோட இணக்கமாக செல்லக்கூடாது அப்படின்றத வந்து கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுத்தி கொண்டு இந்த சமூகத்தை வந்து பிளவுபடுத்தி கொண்டு சாதிய மோதல்களை தூண்டும் விதமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் தகுந்த பாடங்களை நம்ம கொடுத்து கொண்டு தான் வரோம். வரலாற்று சான்றுகள் மூலமாக, அனைத்து ஆவணங்கள் மூலமாக தெள்ள தெளிவாக அனைத்து வலைதளங்களையும் பதிவாகிட்டு தான் வருது. நீங்கள் யூடியூப் சேனல்களாக இருக்கட்டும், மீடியாக்களாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்குகளாக இருக்கட்டும், அனைத்து பதிவுகள்லையுமே நமக்கான சான்றுகளையும் ஆவணங்களையும் தெள்ள தெளிவாக வந்து அனைத்திலுமே வந்து பதிவு செய்து கொண்டு வர்றாங்க. அவர்களுக்கான அவர்களுடைய செயல்பாடுகளையும் வந்து அவர்கள் பதிவிடும் பதிவுக்கே வந்து அதை வெளிப்படைத்தன்மையாக சுட்டி காட்டி கொண்டே வர்றாங்க. அப்போ அவர்களுடைய செயல்களும் அவர்களுடைய குணாதிசயங்களும் அவர்கள் செய்யும், அவர்கள் வித்திடும் போதே அவர்கள் செய்யும் வினைக்கு எதிர்வினையான இதுகளை வந்து அவ்வப்போது தரமான வரலாற்று பதிவுகளை வந்து நம் சமூகம் சார்ந்து மட்டுமில்லாமல் வரலாற்று அனைத்து சமூக வரலாற்று ஆய்வாளர்களுமே கொடுத்துக்கிட்டு தான் வர்றாங்க, பேசிக்கிட்டு தான் வர்றாங்க. அதனால் வந்து இது செராக்ஸு குரூப்பு, பெயிண்ட் அடித்து செராக்ஸு குரூப்பு, ஏர்போர்ட் சீட்டில் வந்து பதிவு செஞ்சு அதை வந்து பதிவு செய்கிறது மாதிரிலாம் ஒரு பொய்யான ஒரு பிம்பத்துகளை வந்து இது பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் நமக்கு சான்று கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய வரலாறு பண்பாடுகளை வந்து பாராளுமன்றத்திலே ஒழிச்சிருச்சு. சேர சோழ பாண்டியர்களுடைய வாரிசான இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தான். அவர்கள் தொட்டால் தான் தேரே ஓடும், அவர்களுக்கு பின்பு தான் மற்றவர்கள் எல்லாமே.
எல்லாமே ஆவணம் மூலமாக 450 கோயில்களுக்கு மேலே முதல் மரியாதைகளும் பரிவட்டங்களும் பெறக்கூடிய ஒரு மாண்பு கொண்ட ஒரு பெருமை கொண்ட ஒரு சமூகம் தான் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள். அப்படிப்பட்ட சமூகத்திற்கு யாரும் வந்து நமக்கு வந்து சான்று கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவர்கள்ட்ட போய் நீங்கள் விட்டு கொடுங்கன்னு சொல்லவும் கிடையாது. நம்மள்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் எங்களுக்கு வந்து விட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்மள்கிட்ட தான் கேட்கணுமே ஒழிச்சு நம்ம போய் யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட பெருமை கொண்ட ஒரு சமூகம் தான் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள். நமக்கு இருக்கின்ற ஒரே ஒரு தாழ்வாக பார்க்கக்கூடிய ஒரு கருதக்கூடிய இவ்வளவு பெருமைகள் இருந்தும், இவ்வளவு வரலாற்று பெருமைகள் இருந்தும் நம்ம வந்து இந்த பட்டியலுக்குள் அடைபட்டு இருப்பதனால தான் வந்து அதை சிறுமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இந்த பட்டியலுக்குள் இருப்பதனால் நமக்கு சிறுமை மட்டும் கிடையாது, நம் மக்கள் வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்புகளும் செல்ல முடியாத ஒரு சூழலில் வந்து தள்ளப்பட்டு இருக்கின்றோம். அதற்காக இந்த வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் நம் சமூகத்திற்கான இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற இந்த பட்டியல் வெளியேற்றத்தை அடைவதற்கான ஒரு முன்னெடுப்புகளையே நம்ம கையில் எடுத்துக்கொண்டு செல்வோம். நம் வரலாற்றை எந்த ரூபத்திலையும் வந்து அதை விட்டு கொடுக்க முடியாது. அதற்கு எதிர்வினையாற்றுபவர்களுக்கு வரலாற்று மூலமாக நம் வந்து பதிவுகளை வந்து அதற்கான ஆதாரங்களை பதிவிட்டு கொண்டே வருவோம். உறவுகளை ஒன்றுபடுவோம். நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே தீர்வோம். அதற்கான செயல்பாடுகளையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நீங்கள் கையில் எடுக்கப்பட வேண்டும். உறவுகளை வணக்கம்.